ஹலோ வாங்க பிகினர்ஸ், இன்றைக்கி ரொம்ப நாள் கழிச்சு கிளாஸ்க்கு போக போகிறோம். வாங்க, இப்போது லைனிங் ப்ளவுஸை வச்சுட்டு அளவு ப்ளவுஸை வச்சுட்டு இப்போ cotton blouse normal blouse cut பண்ண போகிறோம். எப்படி கட் பண்ண போகிறோன்றது நான் சொல்லித்தரேன். இப்போ பாருங்கள், இப்போது நான் லைனிங் ப்ளவுஸை அப்படியே போட்டிருக்கேன். கிளாத்தை வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு மெயின் கிளாத்தை ரெண்டாக ஃபோல்டு பண்ணி போட்டுட்டேன். போட்டுட்டு அளவு ப்ளவுஸை மேலே வச்சுருக்கோம் பாருங்கள். இது வந்து கழுத்து, இது வந்து பாட்டம், இது வந்து ஷோல்டர், ஆம்கோல் சைடு, கீழே பாட்டம் சைடு. இது இந்த நாலு பக்கமும் நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணிக்கணும். கரெக்டாக இப்படி போட்டுட்டு இந்த மெஷர்மெண்ட் ப்ளவுஸில் என்ன இருக்குதோ அப்படியே நம்ம மார்க் பண்ணிக்கணும். அவங்க ஏதாச்சும் திருத்த சொன்னாங்கன்னா நம்ம திருத்த வைக்கலாம். இல்லட்டா அதில் இருக்கிற மாதிரியே தேய்ங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம அப்படியே தைக்கலாம். இவங்க வந்து அப்படியே கேட்டதுனால நான் வந்து அப்படியே போட்டு வச்சுருக்கேன். போட்டு மார்க் பண்ணி கட் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போது வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஷோல்டரோட அளவு பார்த்துக்கோங்க. இந்த ப்ளவுஸை விட அப்படியே இருக்கும். கால் இன்ச் அந்த பக்கமும் கால் இன்ச் இந்த பக்கமும் விடணும். ஏன்னா கைவாசி, அதாவது தையல் போடுவோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு நம்ம துணி விடணும். அதே மாதிரி கீழே லென்த்து கழுத்தோட உயரத்துக்கு கொஞ்சம் நம்ம மேலே மார்க் பண்ணணும். இடுப்போடதுக்கு கீழே மார்க் பண்ணணும். இங்கேயும் அதே மாதிரி தான் கீழே மார்க் பண்ணணும். இது வந்து அக்கில் தாண்டி மார்க் பண்ணணும். நான் ஆல்ரெடி மார்க் பண்ணி வச்சுட்டேன். அதனால் இப்போது இதை நான் ரிமூவ் பண்ணிடுறேன். மெயின் ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸை இப்போது நான் மார்க் பண்ணி வச்சுக்கிறத பாருங்கள். 13 இன்ச்சு உயரம், 5.75 இன்ச்சு ஷோல்டர், நெக்கோட உயரம் 7, மீதி துணி 6, மார்பு சுற்றளவு 10. எனக்கு எப்போவுமே மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணாதான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு தப்பு கூட நிகழக்கூடாதுன்றது என்னோடய விருப்பம். அதே தான் நான் எல்லா ப்ளவுஸுக்குமே ஃபாலோ பண்ணுவேன். என்ன தான் அளவு ப்ளவுஸ் கொடுத்தாலும் நான் அதுலேருந்து அளவு எடுத்துக்கின்னு தான் நான் கட் பண்ணுவேன். நீங்களும் இதையே ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ஈஸியாக வரும். பிழையே இல்லாமல் நீங்கள் வந்து கட் பண்ணலாம். இப்போது இவங்களுக்கு ஏன் 5.75 வச்சுருக்கிறேன்னா, இவங்களுக்கு வந்து நெக்கோட உயரம் வந்துட்டு 7 தான். அதனால் நான் 5.75 வச்சுருக்கேன். 5.5 கூட வைக்கலாம். இவங்களுக்கு நெக்கு 8 இன்ச்சுக்கு இருந்துன்னா நம்ம 5 கூட 5.5 கூட வைக்கலாம். இவங்களுக்கு 7 இன்ச்சு நெக்குன்றதுனால நான் 5.75 வச்சுருக்கேன். 2.5 இன்ச்சு கட் பண்ணி எடுத்துகிட்டு 3.25 இன்ச்சு துணி வச்சுருக்கேன். 5.5 இன்ச்சு உயரத்தில் மார்க் பண்ணி இவங்களுக்கு ஆம்கோல் ரவுண்டு வந்து 8, 7.75, 8 அவ்வளோதான். 10 இன்ச்சு மார்பு சுற்றளவு, 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். அவ்வளவுதான். 13 இன்ச்சு உயரம் இப்படி மார்க் பண்ணிக்கிட்டு இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். கட் பண்ணலாமா? பாருங்கள், இப்படியே மார்க் பண்ணி வச்சதை அப்படியே கட் பண்ணலாம்.
இப்படியே கட் பண்ணிவிட்டு எடுத்து ரிமூவ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் ஒன்று ஒன்றா நான் சொல்லித்தர கிளாஸ் எல்லாம் நீங்கள் அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன மாதிரி நீங்களும் பெரிய டெய்லர் ஆகலாம். நான் ஈஸியான மெத்தடில் தான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபார்முலா அது இது போட்டு நீங்கள் குழப்பிக்கினீங்கன்னா கஷ்டமாயிடும். நான் என்ன சொல்லித்தரேனோ நீங்கள் அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாம் கரெக்டாக வரும், தப்பே வரவே வராது. என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட்டே யாருமே கொடுத்ததே கிடையாது. அப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் ஆன் the spot உடனே பிடிச்சி கொடுத்துருவேன். பெரிய தப்பெல்லாம் வரவே வராது, அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வரும். அதனால் நீங்கள் இந்த அளவு அப்படியே மெஷர் பண்ணி நீங்கள் வந்து கட் பண்ணி தைச்சி கொடுங்க, தப்பே வராது. நீங்கள் கரெக்டாக இந்த மாதிரி செஞ்சு யாருக்குன்னா கஸ்டமருக்கு கட் பண்ணி தைச்சி கொடுத்தீங்கன்னா அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நீங்கள் எப்படி தைச்சிங்கன்றதை கரெக்டாக வந்துச்சுன்னா எனக்கு வந்துட்டு மெசேஜ் பண்ணுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இது வந்து இப்போது நம்ம பேக் வெட்டிட்டோமா, இப்போது நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட் வெட்டலாம் வாங்க. இப்போ பேக் வெட்டி முடிச்சிட்டோம் இல்லைங்களா, அதை அப்படியே போட்டு இது பேக் என்ன இருக்கோ நம்ம அதே மாதிரி ஃபுல்லாக வரைஞ்சிக்கணும். நாலா பக்கமும் வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டு பேக் தட்டை அப்படியே எடுத்துடணும். இப்போ ஃப்ரண்ட்டு நான் ஆல்ரெடி ஒரு ப்ளவுஸ் வெட்டி வச்சுருக்கேன், இன்னொரு ப்ளவுஸ் வெட்ட போகிறேன். இதை நான் அப்படியே போட்டு கட் பண்ண போகிறேன். பாருங்கள், இவங்களோட ப்ளவுஸில் வந்து 9.75 தான் உயரம் இருக்குது. 5.5 இன்ச்சு நெக் இருக்குது. மார்பு சுற்றளவு 10 இருக்குது. நான் என்ன அளவு ப்ளவுஸில் இருக்கோ நான் அதை அப்படியே கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அளவெடுத்து தைக்கும் போதும் ஒருத்தர் ஒருத்தர் உடம்புல எப்படி இருக்கோ அதை பார்த்துக்கோங்க. நான் வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிற மெத்தடே தான் நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். இந்த பாருங்கள், இதுதான் அவங்க கொடுத்த அளவு ப்ளவுஸு. இதுலேருந்து நம்ம ஃப்ரண்ட்டு உயரம் பார்த்துட்டு நம்ம வந்துட்டு மார்க் பண்ணிக்கணும். ஸ்கேலை வச்சுட்டு நான் வந்து முதல்ல எல்லாம் மார்க் பண்ணி வச்சுட்டேன். அதாவது இது பாருங்கள், ஷோல்டர் உயரத்துலேருந்து இதுதான் பாயிண்ட்டோட உயரம், அது வரைக்கும் நம்ம அளக்கணும். அளந்துட்டு இதுதான் வந்துட்டு அந்த டாட் பிடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த உயரம் எல்லாமே நம்ம இன்ச்சு டேப்பால் வச்சு அளந்துட்டு இதில் என்ன ரவுண்ட் நெக் வரைஞ்சிருக்காங்களோ அதை வரைஞ்சிக்கணும். அப்புறமா இந்த ஃபஸ்ட்டு ஊக்குலேருந்து இந்த நாலாவது ஊக்கு வரைக்கும் நம்ம மார்க் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா அளவு ப்ளவுஸை பார்த்து பார்த்து நம்ம பண்ணிக்கணும். இந்த ஊக்குலேருந்து இந்த ஆம்கோலாண்ட வரைக்கும் நம்ம எவ்வளோ அளவு இருக்குன்ட்டு பார்த்துக்கணும். பார்த்துட்டு அதை அப்படியே இதில் அளந்துட்டு எழுதி வச்சுட்டு நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணிங்கனாவே உங்களுக்கு ரொம்ப கரெக்டாக வரும். இதுதான் வந்து ஃப்ரண்ட்டோட அளவு. இதையே இதை ஃபாலோ பண்ணுங்க. இவங்க வந்து ரொம்ப குள்ளமாக இருக்கிறதுனால 12.75 தான் வருது உயரம் நமக்கு. அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட உயரம், செஸ்ட் அளவு எல்லாமே மாறுபடும். அதுக்கேற்ற மாதிரி நான் கட் பண்ணியிருக்கேன், மார்க் பண்ணியிருக்கேன். பாருங்கள், கட் பண்ணலாம் வாங்க.
ஆல்ரெடி நான் ஏற்கனவே ஒரு பிளவுஸ் கட் பண்ணதுனால நான் அதை வச்சு பண்ணுறேன். நான் நெக்ஸ்ட்டு வீடியோலாம் பண்ணும் போதெல்லாம் நான் எல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணுறேன். இப்போதைக்கு இருக்கிற என்னோடய கேமராவில் வச்சே நான் பண்ணிகிட்ருக்கிறேன். இதுக்கு என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு நான் பண்ணும் போது உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியும். நான் இப்போ தான் சேனல் ஆரம்பிச்சிருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் தவறுகள்லாம் வரும். அதுக்கப்புறமா நல்ல அதுக்கேற்ற பொருளை வாங்கிட்டு நான் பண்ணும்போது எல்லாமே பர்ஃபெக்டாக வரும். அப்போ இன்னும் நீங்கள் நல்லா தெரிஞ்சு புரிஞ்சிக்கலாம். நான் ஒன்று ஒன்றா சொல்ல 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 எல்லாத்தையும் நோட் எடுத்து எழுதிக்கோங்க. இல்லாட்டா நீங்கள் வீடியோவை அப்பப்போ எடுத்து கூட பார்த்துட்டு நீங்கள் கட் பண்ணலாம். தைக்கிறதும் ஈஸி தான். இப்போ இருக்க மிஷின்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. நீங்கள் உக்காந்திங்கன்னா 3 நாளில் கற்றுக்கலாம். ஒன்றும் கஷ்டமே கிடையவே கிடையாது. அதனால் மிஷின் ஓட்டுறதுலாம் பெரிய விஷயமே இல்லை. ஒரு 3 நாள் நீங்கள் மிஷின் ஓட்ட பழகிட்டிங்கன்னா ஓட்டிடலாம். கெடை தையல், ஒரு ஒரு தையலாக வளைஞ்சி வளைஞ்சி போடுறது, அதெல்லாம் ஏற்கனவே நான் கிளாஸில் சொல்லி கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு நீங்கள் அந்த தையலெல்லாம் கூட கற்றுக்கலாம். கற்றுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் தைக்க ஆரம்பிக்கலாம். நான் ஒன்று ஒன்றா கழுத்து தைக்கிறது எப்படி, பட்டி தைக்கிறது எப்படி, எல்லாமே தனித்தனியாக சொல்லி கொடுத்துருக்கேன். அது எல்லாமே நீங்கள் பார்த்து கற்றுக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட்டு வெட்டியாச்சு. இப்போ ஸ்லீவ் வெட்டலாம் வாங்க. ஸ்லீவ் வெட்டுறதுக்கு முன்னால் ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டை பார்த்துக்கோங்க. ஷோல்டராண்ட இங்கே கிராஸாக நம்ம எடுக்கணும். இங்கே ஆம்கோல் கொஞ்சம், அதாவது 1/2 இன்ச்சு வளைவாக வெட்டி எடுத்துக்கணும். ஃப்ரண்ட் ஊக்கை பட்டியாண்டி இது மாதிரி கிராஸாக வச்சு 1/2 இன்ச்சு வெட்டிக்கணும். ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கும் நீங்கள் இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நெஞ்சாண்ட அதாவது ஷோல்டர் லூஸாக இருக்காது, ஊக்கு போடுறதுக்கு டைட்டாக போட்டு அழகாக உக்காரும், ஆம்கோலாண்ட துணி நிற்காது. இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். இங்கே இவங்களது உயரம் கம்மியாக இருக்கிறதுனால 2.5 இன்ச்சு உயரம் தான் நம்மளுக்கு யோக் பட்டி வரும். இங்கேயும் பேக்காண்டியும் 2.5 இன்ச்சு உயரம் தான். இவங்க ஷார்ட்ன்றதுனால இந்த மாதிரி தான் வரும். மீதி பேருக்கெலாம் 3, 4.5 அந்த மாதிரி உயரத்துக்கு ஏற்ற மாதிரி வரும். ஃப்ரண்ட்டு பேக்குக்குள்ளே டிஃப்ரெண்ட் பார்த்துக்கினீங்களா? இப்போ ஸ்லீவுக்கு போகலாம் வாங்க. பாருங்கள், இவங்க ஸ்லீவோட உயரம் 7 வந்திருக்கு. ஆம்கோலோட ரவுண்டு வந்து 7.75, அண்டர் ஆர்ம்ஸ் வந்து 6.75. அதுக்கேற்ற மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நாலாக ஃபோல்டு பண்ணி மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா இதை ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்துடணும். எடுத்துட்ட பிறகு நான் ஆல்ரெடி ஏற்கனவே பண்ணதை நான் போட்டிருக்கேன். அது பிரகாரம் நம்ம இன்னொரு ப்ளவுஸை கட் பண்ண போகிறோம். இந்த பாருங்க, 7.75, 6.75, இது வந்து 7 இன்ச்சு, 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். இங்கே ஃப்ரண்ட்டுக்கு கவர் தட்டி எடுத்துடணும். எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து துணி நிற்காது. ஸ்லீவு நீங்கள் இந்த மெத்தடில் தான் வெட்டணும். ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு கட்டிங்கிலும் நான் ஸ்லீவ் சொல்லி கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது 7.75, 6.75, நான் மெஷர்மெண்ட்டோடு சொல்கிறேன். நீங்கள் அதையே ஸ்கேல் வச்சு இன்ச் டேப் வச்சு அளந்து செஞ்சிங்கனாவே உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போது ஸ்லீவ் வெட்டலாம் வாங்க.
இப்போது நான் ஆல்ரெடி வெட்டி வச்சதுனால அதை வச்சுட்டு அப்படியே கட் பண்ண வேண்டியதுதான். இப்போது நம்மளுக்கு இந்த மாதிரி பிளெயின் normal blouse எல்லாம் வந்துட்டு 10 ஜாக்கெட் கொடுத்தா கூட நம்ம வந்து அஞ்சு அஞ்சாக போட்டு வெட்டிடலாம். ரொம்ப ஈஸி. லைனிங் தான் நம்ம வந்து ஒன்று ஒன்றா கட் பண்ணணும். லைனிங் மட்டும் நிறைய டைம் எடுக்கும். காட்டனுக்கு வந்து ஒன்று வெட்டிட்டால் போதும். நம்ம அஞ்சு அஞ்சு ப்ளவுஸாக போட்டு கூட அப்படியே வெட்டிக்கலாம். இப்போது யோக் வெட்டிடலாம். இப்போது இதான் யோக்கு. யோக்கு வந்து 4 இன்ச்சு உயரத்துலேயும் 10 இன்ச் அகலத்துலேயும் நம்ம மார்க் பண்ணிக்கணும். செவ்வகம் மாதிரி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி வரைஞ்சிக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஃப்ரண்ட்டு இந்த மாதிரி கட் பண்ணுறோம் இல்லைங்களா, we cut மாதிரி வருது இல்லைங்களா ஃப்ரண்ட்டு, அதே மாதிரி இதையும் நம்ம we cut மாதிரி கட் பண்ணிக்கணுன்னா இதையும் இதையும் சேர்க்கும் போது நம்மளுக்கு வந்துட்டு அழகாக பார்க்கறதுக்கு கப்பு ஷேப்பு சூப்பராக வரும். இதுதான் வந்து யோக்கு. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம கட் பண்ணி ரெடியாக வச்சுட்டு தைக்க உக்காரணும். ஃபால்ஸுன்னு கொடுத்துக்கணும். அதாவது பேக்குக்கு ஃபால்ஸுன்னு கொடுத்துக்கணும். ஃப்ரண்ட் அப்படி அப்படியே ஜாயின் பண்ணிவிட்டு யோக்கு வந்து 3 தட்டு எடுத்துக்கணும். இது ஒரு தட்டு தான் இருக்குது. இன்னும் 2 தட்டு துணி வேறு துணி எடுத்துக்கணும். ஏன்னா காட்டன் ப்ளவுஸ்லலாம் நிறைய நம்மளுக்கு வந்து துணி கிடைக்காது. அதனால் வேறு துணிலேருந்து நம்ம எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதை அது ஜாயின் பண்ணிவிட்டு செய்யணும். நான் தைச்சிட்டு இந்த ப்ளவுஸு போடுறேன். நீங்களும் இந்த அளவு வந்துச்சுன்னா நீங்களும் தைச்சிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் கொடுங்க. உங்களுக்கும் இதே மாதிரி கரெக்டாக வந்துச்சுன்னா எல்லா கஸ்டமரும் உங்ககிட்ட தைக்க வருவாங்க. இதே ஃபாலோ பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.